காலையிலே என்ன இவ்வளோ சத்தமா இருக்கு? யார் இவ்வளோ சத்தமா பாட்டு கேட்டுட்டு இருக்கா? ஒரு மனுஷனை நிம்மதியா தூங்க விடுறாங்களா? ச்சே. அம்மா அம்மா, என்னம்மா காலையிலே ஒரே சத்தமா இருக்கு? ஆ, என்னது இது? அத்தை இப்படி டான்ஸ் ஆடுது. ஐயோ, நம்ம வீடு வேற பழைய பில்டிங் ஆச்சே, போச்சு போ.
விஜயா, என்ன ஒரே சத்தமா இருக்கு? தெரு முக்கு ஒரே நம்ம வீடு சத்தம் கேக்கு, என்னாச்சு?
பாட்டை போட்டு ஒரே ஆட்டம்தான். வாமப்பு அது இதுன்னு சொல்லி உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கு.
அக்காவா இப்படிலாம் பண்ணுச்சு? இரு, நான் போய்
அத்தை, எதுக்குதான் இவ்வளோ சவுண்டு வச்சிருக்க? முதல்ல சவுண்டை குறை. காலையிலே இவ்வளோ சவுண்டு வச்சா மனுஷன் தூங்க வேணாமா?
ஆ ஆ, கதவை மூடிட்டு தூங்குடா, போடா போடா.
அத்தை, நீ சவுண்டை குறை ஃபர்ஸ்ட்டு.
என்ன புட்டு, காலையிலேயே எனர்ஜியா ஏதாச்சும் பண்ணலான்னா நீ என்னை பண்ணவே விட மாட்ற.
என்னக்கா இப்படிலாம் பண்ற? ஊரே நம்ம வீடை தான் வேடிக்கை பார்க்குது. இவ்வளோ சவுண்டாவா வச்சு கேப்ப?
என்னப்பா தம்பி, சவுண்டை குறைச்சி வச்சுதானப்பா கேட்டேன். ஏன்பா எப்ப பார்த்தாலும் அக்காவை திட்டுற?
எது இது கம்மியான சவுண்டா? ஏதோ கல்யாண வீட்டில் ரேடியோ செட்டு படிக்கிற மாதிரி பாட்டு படிக்குது.
சரி சரி விடுங்க. அண்ணி இந்தாங்க காப்பியை குடிங்க, ஆடுனதெல்லாம் போதும். புட்டு நீ போய் தூங்கு, உனக்கு தான் தூக்கம் வருதுன்னு சொன்னல.
ஆமாம், இனிமே எங்கே தூங்க? நான் போய் பட்டுவை பார்த்துட்டு வரேன் போ.
ஆமா, என்ன புட்டு, உங்க வீட்ல காலையிலேயே டான்ஸ் ஆமா கேள்விப்பட்டேன்.
நீ வேற பட்டு, கிண்டல் பண்ணாத. காலையிலேயே அத்தை ரகளை ஆரம்பிச்சிருச்சு. இனி ஒரு வாரம் என்னென்ன பண்ண போகுதுன்னு தெரில.
சரி சரி, விடு விடு. அத்தை காலையிலேயே கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டாங்க அப்படி நினைச்சுக்கோ.
ஐயையோ, அவங்கள பற்றி உனக்கு தெரியாது. போன தடவை அவங்க வந்திருக்கும் போது என்னென்ன பண்ணாங்க தெரியுமா? போன தடவை திருவிழாக்கு சம்யுக்தாத்தையும் வினுஷாத்தையும் வந்திருந்தாங்க. அப்பன்னு பார்த்து அம்மாவும் வினுஷாத்தையும் கோயிலுக்கு போயிருந்தாங்களா. அப்போ சம்யுக்தாத்தை கடை போயிருந்தாங்க. கடை போயிட்டு திரும்ப வரும்போது வீடு பூட்டி இருக்கு. ஆனால் உள்ள மண்ணு இருக்காங்க வினுஷாத்தையோட பையன். எங்கள் சம்யுக்தாத்தை எவ்வளோ கதவை தட்டு தட்டுன்னு தட்டி பார்த்துருக்காங்க, திறக்கவே இல்லை. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபயர் இன்ஜினுக்கு கால் பண்ணி வர சொல்லிட்டாங்க.
எங்க தீ பிடிச்சிருக்கு? எந்த வீட்டுக்குமா தீ பிடிச்சிருக்கு? யார் எங்களுக்கு ஃபோன் பண்ணா? நீங்களா ஃபோன் பண்ணீங்க?
நெருப்பெல்லாம் இங்கே எங்கேயும் பிடிக்கல.
எனது தீ பிடிக்கலையா? அப்புறம் எதுக்குமா எங்களை வர சொன்னீங்க?
எங்கள் வீட்டில் குட்டி வாண்டு ஒன்று இருக்குது. அது வீட்டுக்குள்ளே போய் கதவை பூட்டிக்கிட்டு தூங்குது. நானும் ரொம்ப நேரமாக தட்டி பார்த்துட்டேன், எந்திரிக்கவே மாட்டேங்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நீங்கள் தான் ரெஸ்கியூ பண்ணுவீங்கல்ல, அதான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஏமா உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காமா? இதுக்கெல்லாமா எங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவீங்க? ஏதாவது ஆபத்துனா இல்லாட்டி எங்கேயாவது தீ பிடிச்சிருக்குனா தான் எங்களை ஃபோன் பண்ணி வர சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க சும்மா சும்மா இதுக்கெல்லாம் எங்களை வர சொல்றீங்க? என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு கதவு திறக்க மாட்டேங்கான்னு எங்களை போய் வர சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இதுவும் ஆபத்து தானே, காப்பாற்றுறது தானே உங்கள் வேலை. அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணி வர சொன்னேன்.
யாருங்க நீங்கள்? உங்களுக்கு என்ன வேணும்? நானே இப்போ தான் கொஞ்ச நேரம் படுக்கலாமேன்னு சொல்லி தூங்கினேன். அதுக்குள்ளே வந்து கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்கீங்க.
இங்க பாத்தீங்களாம்மா, ஒரு ரெண்டு தட்டு நீங்க அதிகமா தட்டி இருந்தா அவனே எந்திரிச்சு வந்திருப்பான். பாருங்க, உள்ள தூங்கிட்டு இருந்திருக்கான். அது கூட தெரியாம இதுக்கெல்லாம் போய் எங்களை வர சொல்லிட்டு ஏமா எங்க நேரத்தை வீணடிக்கீங்க?
ஐயய்ய, இது சரியான லூசா இருக்கும் போலடி. ஒரு சின்ன பையன் உள்ள போயிட்டு கதவை திறக்கலன்றதுக்காக தீயணைப்பெல்லாம் வர சொல்லியிருக்கு பாரு. சரியான ஆள் இது. என்ன புட்டு, உங்க அத்தை இந்த மாதிரிலாம் சம்பவம்லாம் பண்ணியிருக்கா? கேட்கவே ரொம்ப காமெடியா இருக்கு.
சிரிக்காத பட்டு. அன்னையிலேருந்து ஊரில் என்ன விசேஷம் வந்தாலும் எல்லாரும் எங்ககிட்ட தீயணைப்பு கால் பண்ணாங்களே அவங்க வரலையான்னு சொல்லி எங்களை கிண்டல் பண்ணுவாங்க தெரியுமா? இப்போ தான் அதெல்லாம் மறந்து ஏதோ நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கோம்.
என்னக்கா சொல்ற? விஜயாக்கா வீட்லயா இந்த மாதிரிலாம் நடந்துச்சு? அட ஆமாடி, அவங்க வீட்டில் தான். போன தடவையே அவங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்து இருந்துச்சு. அதுதான் இந்த மாதிரிலாம் பண்ணுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த தடவையும் அதுதான் ஏதாவது பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன்.
எனது அடுத்த பிரச்சனையா?